ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரே ஒரு கேம் தான் வந்திருக்கு. தயவு செஞ்சு அதை வந்து விட்டுறாதீங்க. இதே ஹோப்போடு வந்து ஆடுங்க. திரும்ப நம்ம வந்து கப்பு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்ரீமதி Mandana பார்த்தீங்கன்னா rohit sharma கிட்ட வந்து பேசியிருக்காங்க. rohit sharma வந்து மேட்ச் முடிஞ்ச பிறகு செமிஃபைனலில் இங்கிலாந்தை தோற்கடித்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அவர் பெருசாக வந்து செலிப்ரேட் பண்ணாமல் உட்காந்து அழுக கண்ணீர் ஆனந்த கண்ணீர் வந்து விட்டுருப்பார். என்னென்னா இது வந்து நம்ம வந்து செமிக்கு வேறு செமியில் ஜெயிக்கிறதுங்கிறது விஷயம் கிடையாது, ஃபைனலில் வந்து ஜெயிக்கணும். இதுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியா கிட்ட நம்ம வந்து ரெண்டு முறை அடி வாங்கிட்டோம் ரீசெண்டாகவே. அப்படி இருக்கிறப்ப இப்போ சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு அகைன்ஸ்டாக வந்து ஆடுறோம். சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் நம்மளை மாதிரி அவங்க வந்து நம்ம வந்து ரீசெண்டாக ரெண்டு முறைனா அவங்க ஓவராலாக அஞ்சு முறை வந்து இந்த மாதிரி பெரிய டோர்னமெண்ட்டில் நாக் அவுட்ஸில் வந்து வெளில போயிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப ரெண்டு கண்ட்ரியுமே வந்து சென்டிமெண்டலாக வந்து ஆட போகிறாங்க. அந்த மாதிரி சூழலில் நம்ம நம்ம இந்திய ரசிகராக பார்க்குறப்ப நம்ம தான் கப்பு வாங்கணும். தோனிக்கு பிறகு வந்து ஹிட்மேன் வந்து வாங்கி கொடுக்கணும். ஏன்னா எவ்வளவோ சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டார் ஹிட்மேன். அவர் வந்து அவர் ரெக்கார்ட் பண்ணணும்னு தான் ஆடுறதே கிடையாது, வராரு அதிரடியாக ஆடுறாரு. அதுவும் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு virat kohli வந்து ஃபிட்டாக இருக்கார். அவர் வந்து ஓடுறது அடிக்கிறது இதெல்லாம் இதை தாண்டி ரோஹித் அந்த அளவுக்கு ஃபிட்டு கிடையாது. இருந்தாலும் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் தான் அதிகமாக இருக்குது. அப்போ டீமுக்காக வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டார் ஹிட்மேன். அப்படி இருக்கிறப்ப ஹிட்மேன் வந்து வேர்ல்டு கப்பை கையால் ஏந்தணும் அப்படின்னு தான் எல்லாருமே ஆசைப்படுறோம். ஸ்ரீமதி Mandanaவும் வந்து அதுதான் வந்து ஆசைப்பட்றாங்க. ஸோ தொடர்ந்து இதே மாதிரி வந்து கண்டினியூ பண்ணுங்கள் கேப்டன், நல்லா தான் வந்து போயிட்டுருக்கு. இதே ஹோப்போட இன்னும் ஒரே ஒரு கேமில் மட்டும் வந்து ஜெயிச்சிருங்க, விட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம வந்து வேர்ல்டு கப்பை நம்ம கையில் ஏந்தி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, திரும்ப ஏந்தணுங்கிற ஆசை எங்களுக்கும் வந்திருக்கு. நீங்கள் வேர்ல்டு கப்பு ஜெயிச்சிங்க அப்படின்னா எங்களுக்கும் ஒரு விமென்ஸ் டீமில் எங்களுக்கு ஒரு ஹோப் வந்து கிடைக்கும். ஸோ நாங்களும் தொடர்ந்து வந்து ட்ரை பண்ணுவோம். அதனால் இன்னும் ஒரு கேம் தான் இருக்குது, தயவு செஞ்சு விட்டுறாதீங்க, தொடர்ந்து வந்து நல்லா ஆடுங்க, எப்படியாச்சும் நம்ம கப்பு வாங்கியே தீரணும் அப்படிங்கிற மாதிரி Mandana வந்து பேசியிருக்காங்க. rohit sharmaவும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து வாங்குகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஹிட்மேனும் வந்து டீம் பற்றி, அந்த பிளேயிங் லெவன் பற்றி, அதே மாதிரி அந்த ஃபைனல் கேம் பற்றிலாம் வந்து நிறையவே பேசியிருக்காரு. நன்றி.